ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, உன் முருகப்பெருமான் சொல்வதை 10 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய இன்பஅதிர்ச்சி ஒன்று உன்னை தேடி வரும். சவால் விட்டுச் சொல்கிறேன், இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உன் நீண்டகால போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நல்லதொரு வழி பிறக்கும். முருகா, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகள், இரவு முழுதும் அழுது புலம்புகிறேனே, இன்னும் எத்தனை நாள்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை நோக்கி நீ கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு அழுது புலம்புகிறாய். இதோ அதற்கெல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு சொல்வதற்காகத்தான் உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். நீ அடிக்கடி மறந்து போகிறாய். எதை? என்னுடைய நாமத்தை சொல்வதற்கு. உனக்கு துன்பம் வருகின்ற நேரத்தில், கஷ்டம் வருகின்ற நேரத்தில், கோபம் வருகின்ற நேரத்தில் முருகா முருகா என்று என் நாமத்தை இடைவிடாது சொல். அந்த தருணத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உன் கஷ்டங்களை நிவர்த்தி செய்வேன். ஏதோ ஒரு ரூபத்தில், அது மனித ரூபமாகவும் இருக்கலாம், அல்லது மயில், சேவல், ஏதாவது ஒரு ரூபத்திலாவது வந்து உனக்கு நான் அருள்பாலிப்பேன். உன்னுடைய அனைத்து காரியங்களையும் முன்னின்றி நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்பதை மறந்து விடாதே. இதை மட்டும் ஏன் நீ புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாய்? ஆனால் என் செல்லமே, நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையோடே உன் சுற்றி கொண்டே இருக்கிறாய். உன் மனதிற்குள் ஏதோ ஒரு புழப்பம் புலம்பி அதையே நினைத்து புழங்கிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம். உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? அதற்குரிய நேரத்தை நான் உண்டாக்க வேண்டாமா? சொல். நீ எதிர்பாராத விஷயங்களை நீ எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போலத்தான் எல்லாம் சுகமாக சுபமாக முடியும். எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சாய் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, ஒரு சூழ்நிலையின் நடுவில் விழுந்து விட்டாய் என்று நீ நினைக்கலாம். கஷ்டமான சூழ்நிலையில் நாம் தவறி விழுந்து விட்டோமோ என்று நீ பயப்படலாம், வேண்டாம். ஆனால் அது உன் முடிவு அல்ல. அது உன்னை கட்டி எழுப்புவதற்கான அடித்தளம்தான். உலகில் எந்த மரமும் ஒரே நாளில் உயரமடையாது. முதலில் அது நிலத்தை உறுதியாக பிடிக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள் உன்னை அழிக்க வருவதில்லை, வலிமை சேர்க்க வருகிறது. விழுவது தோல்வி அல்ல, எழுந்து நிற்பதற்கான வழி. அதனுடைய உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் திறமையையும் தைரியத்தையும் வெளிப்படுத்துவதற்காகவே அது வருகிறது சோதனை. புரிகிறதா? இன்று நீ சந்திக்கும் சோதனை நாளை உனக்கு வலிமையாக மாறும். பயப்படக்கூடாது. மனம் உடைந்து சோர்வடைந்து தலையில் கையை வைத்து வீட்டில் ஓரமாக உட்காரக்கூடாது. ஏன்? உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? விழுந்த இடமே உன் எழுச்சிக்கு காரணமாக மாறும். நான் உன்னை பிடித்து வழி நடத்துகிறேன். நீ நின்ற இடத்திலிருந்து இன்னும் உயரமாக பறக்கப் போகிறாய் என்பதுதான் உண்மை என் செல்லமே. நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு தேவையான பணமும் மன நிம்மதியும் இன்று உன்னை தேடி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த அற்புத நொடி நிச்சயமாக உனக்கு நல்லதொரு நிலைமைக்கு மாறலாம். கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே. கை கொடுத்து உதவுவது போல நடித்து பிறகு உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றுவிடும் மனிதர்கள் இந்த உலகத்தில் உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். இதை நீ அனுபவபூர்வமாக பல இடங்களில் நீ உணர்ந்திருப்பாய். அதனால் நீ எப்போதும் விழிப்புணர்வுடன் இரு என்றுதான் உன்னிடத்தில் உன் முருகப்பெருமான் எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அவ்வப்பொழுது உன்னிடத்தில் சிரித்து பேசிவிட்டால் நீ அவர்களை முழுமையாக நம்பிவிடுகிறாய். வேண்டவே வேண்டாம், யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே. ஏனென்றால் இந்த உலகம் சூட்சுமமானது, ஏமாற்றம் நிறைந்தது. உன்னை காக்கும் கவசம் இறைபக்தி தான். முருகா முருகா என்று என் நாமத்தை நினைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த மாயத்திற்கும் அடிமையாகாதே. யோசித்து பேசு, யோசித்து நட, யோசித்து செயல்படு. உன் செயல்களை நீயே கண்காணித்துக்கொள். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கிறேன். கவலைப்படாதே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று பதிவு செய்துவிட்டு இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இதோ எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். இந்த முருகப்பெருமான் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது. நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றிப்படிகளாக மாறும் என்பது நிச்சயமாக உண்மையாகும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான சிக்கல்கள், பிரச்சனைகள் இரண்டு காரணங்களால் மட்டுமே ஏற்படுகிறது.
ஒன்று, சிந்திக்காமல் செயலை செய்துவிட்ட பிறகு வருத்தப்படுவது. இரண்டாவது என்ன தெரியுமா? எந்த ஒரு செயலையும் செய்யாமல் சிந்தித்து கொண்டே இருப்பது. எல்லா வகையிலும் முழுவதுமாக சிந்தனை செய்துவிட்டு ஒரு முடிவை எடுத்த பின் அதை தீர்க்கமாக நம்பி என்னிடம் ஒப்படைத்துவிட்டு செய்து கொண்டே இரு. இது அசாத்தியமான ஒன்று, சாத்தியமாகும் நிச்சயமாக. யாம் இருக்க பயம் ஏன் முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. உனக்கான பாதையை இந்த முருகப்பெருமான் வழிகாட்டுவேன். ஏனென்றால் உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருத்தப்படாதே. அது உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? கவலைப்படாதே என் செல்லமே. நீ கொஞ்ச நாளாகவே மௌனமாக இருக்கிறதுக்கு காரணம் உன் மனதுக்குள் தான் ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறது. அதை யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் இந்த முருகப்பெருமான் ஒவ்வொரு துடிப்பையும் நான் கண்காணித்து கொண்டுதான் வருகிறேன். என் செல்ல பிள்ளையின் கவலைகளை ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் எனக்கு மட்டும் அப்படி என்று கேட்பதற்கு பதில் இதோ உன்னுடைய அமைதிதான். அவன் உனக்காக ஒரு நேரத்தை காத்திருப்பான். இந்த முருகப்பெருமான் அந்த நேரம் வந்தால் தானாக உன்னிடத்தில் எல்லாம் வந்து சேர்ந்துவிடும். நீ யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லதொரு விஷயத்தை உனக்கு நான் செய்து காட்டப் போகிறேன். உயரத்திற்கு உன்னை கொண்டு செல்லப் போகிறேன். இந்த முருகப்பெருமானை நம்பு என் செல்லமே. உன் கூடவே நான் இருக்கிறேன். நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.